எந்த நோக்கத்திற்காக இந்த யாத்திரையை உட்கொண்டோமோ அந்த நோக்கம் நிறைவேற அருள் பாலிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த யாத்திரையை மேற்கொண்டோமோ அந்த நோக்கம் நிறைவேற அருள்பாலிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இந்த வாழ்க்கையை சங்கடப்படுத்துகிற ராகு கேது தோஷங்கள், சனி தோஷங்கள் மற்றும் பாவ கிரக தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நன்மைகளை மட்டுமே அனுமதிப்பீராக.
இந்த வாழ்க்கையை சங்கடப்படுத்துகிற ராகு கேது தோஷங்கள், சனி தோஷங்கள் மற்றும் பாவகிரக தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நன்மைகளை மட்டுமே அனுபவிப்பதாக.
எங்களுடைய மனதில் உள்ள எல்லா கோரிக்கைகளும் இன்று இந்த இடத்தில் நிறைவேறுவதாக.
எங்களுடைய மனதிலுள்ள எல்லா கோரிக்கைகளும் இன்று இந்த இடத்தில் நிறைவேறுவதாக.
நாங்கள் இந்த இடத்தை கடந்து போகும்போது
நாங்கள் இந்த இடத்தை விட்டு கடந்து போகும்போது தங்களுடைய பிரசன்னம் எங்களை தொடர்ந்து வந்து எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக.
தங்களுடைய பிரசன்னம் எங்களை தொடர்ந்து வந்து எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக.
ததாஸ்து.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சாய்ராம்.
நல்லது, நம்ம கிளம்புவோம்.